NEET exam ரொம்ப கஷ்டமான எக்ஸாம் ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திட்டோம். We have created a myth around NEET exam for various reasons. I I T, J E E, uh, mains and advanced, that's a different ball game altogether. அதுக்கு உங்களுக்கு கோச்சிங் தேவைப்படும். அப்போ கூட செவன்த்துலேருந்து வேண்டாம், லெவன்த் அண்ட் டுவெல்த்தில் அப்போ நீங்கள் படிச்சிங்களா இப்போ you need coaching for that. ஈரோட்லேருந்து ஒரு பேரண்ட் ஃபோன் பண்ணாருங்க. அவர் சொல்கிறாரு, என் பொண்ணு லெவன்த் படிக்கிறாங்க, அவங்க ஸ்கூல்லையே நீட் கோச்சிங் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, அதுலேயும் அவர் அவளை சேர்த்துட்டேன். எங்கள் வீட்டில் யாருமே டாக்டர்ஸ் படிக்கலை, அதனால் அவள் தான் படிக்கணும்னு நாங்கள் எல்லாருமே ஆசைப்படுறோம். அவளும் அதுதான் ஆசை. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, சாயந்தரம் ஆறு மணியிலிருந்து கிட்டத்தட்ட பதினோரு மணி வரையில் இந்த கோச்சிங் நடக்குதுங்க. அது மட்டுமல்ல, ஞாயிற்றுக்கிழமையும் இந்த கோச்சிங் நடக்குது. என் பொண்ணு சொல்கிறா, என்னால் முடியலப்பா அப்படின்றான். அவர் என்ன கேட்குறாரு என்கிட்ட, ஒரு நீட் எக்ஸாம் கிராக் பண்ணுறதுக்கு இவ்வளோ படிக்கணுமா அப்படின்னு கேட்குறாரு. அவருக்கு சொல்ல வேண்டிய பதிலை தான் நான் இப்போது எபிசோடாக போடுறேன். அவரும் இதை பார்ப்பாருன்னு நினைக்கிறேன். நான் பல எபிசோடில் சொல்லியிருக்கேன், you don't need any special coaching especially for NEET exam. NEET எக்ஸாமுக்கு லெவன்த் அண்ட் டுவெல்த்தில் கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸ், பயாலஜி இதை தரோவாக படித்தா போகிறோம். You will easily crack NEET exam. அந்த நீட் எக்ஸாம் கொண்டு வரும்பொழுதே ரொம்ப கிளியராக சொன்னாங்க, இதுதான் சிலபஸ்ஸு, என்சிஇஆர்டி புக்ஸ் பேஸ் பண்ணி தான் நாங்கள் கேட்க போகிறோம், அன்னோன் கொஷின் ஒன்றுமே கிடையாது, அவுட் ஆஃப் the syllabus ஒன்றுமே கிடையாது. அவ்வளோ ஈஸியான வழிமுறை தான். என்ன நம்ம சரியாக புரிஞ்சிக்கலை. நீட் எக்ஸாம் ரொம்ப கஷ்டமான எக்ஸாம் ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திட்டோம். We have created a myth around NEET exam for various reasons. Eleventh and twelfth தரவாக படித்தா போகிறோம். அதுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நைன்த்துலேருந்து your preparation starts. அந்த தரோனஸ் படிக்கிறதுக்காக நைன்த்துலேருந்து நீட் எக்ஸாம் நான் சொல்லலை, நைன்த்துலேருந்தே your preparation for the twelfth exam it's a four year run. So நைன்த்தில் நல்ல மார்க் வாங்க ஆரம்பிக்கிறீங்க, டென்த்தில் அதை கன்சல்டேட் பண்ணுறீங்க, லெவன்த்தில் மீண்டும் அதே பேட்டர்னில் போகிறீங்க, டுவெல்த்தில் நான் சொன்ன இந்த கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸ் அண்ட் பயாலஜியில் நைன்ட்டி ஃபைவ் நைன்ட்டியில் கணக்காக நீங்கள் நின்றீங்களான்னா டுவெல்த் எக்ஸாம் முடிஞ்ச உடனே ஒரு ஃபார்ட்டி டேஸோ தேர்ட்டி டேஸோ கிராஷ் ப்ரோக்ராம் நடத்துவாங்க சம் ரிலையபிள் இன்ஸ்டிடியூட்ஸ். அங்கே போய் படிங்க. அங்கே என்ன பண்ணுவாங்க, நீட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு இந்த ஃபினிஷிங் கொடுப்பாங்க. அது பண்ணாலே போதும். இன்றைக்கி என்ன நினைக்கிறாங்க, நான் கிராமத்தில் இருக்கேன், அதனால் நீட் கோச்சிங் இங்கே கிடையாது, அதனால் என்னால் டாக்டர் ஆக முடியல, அதனால் எனக்கு வாழ்க்கையே போயிடுது. மீண்டும் சொல்கிறேன், உங்கள் ஸ்கூல் இருக்குல்ல, அந்த ஸ்கூலில் லெவன்த் டீச்சர் இருக்காங்கல்ல, டுவெல்த்தில் இருக்காங்கல்ல, அவங்க சொல்லிக் கொடுக்குற பாடத்தை போகிறோம். ஒரு ஆறு ஏழு வருடங்களுக்கு முன்பெல்லாம் என்சிஆர்டி சிலபஸை ஃபாலோ பண்ண சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் தான் ஈஸியாக கிராக் பண்ணாங்க. ஒரு நிலைமை இருந்தது. அதை ரியலைஸ் பண்ணாங்க எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் தமிழ்நாடு. உடனே மாற்றினாங்க கம்ப்ளீட்டாக. சிபிஎஸ்சியில் லெவன்த் அண்ட் டுவெல்த்து என்ன மாதிரி ஸ்டாண்டர்ட் புக்ஸ் இருக்கோ அதே ஸ்டாண்டர்டை கொண்டு வந்தாங்க மெட்ரிக்குக்கும். அப்போது நீ சிபிஎஸ்சியில் படித்தாலும் சரி, மெட்ரிக்கில் படித்தாலும் சரி, you see you read the same portion. You need thorough understanding of the concept. என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு நீட் எக்ஸாமை வியாபாரமாக்கிட்டாங்க. நீட் எக்ஸாமை நீட்டை பற்றி ஒரு அரசியல் ஆகிட்டாங்க. Let's be very very clear. இதுக்கு இடையில் மாணவர்களும் பெற்றோர்களும் இருக்காங்கன்னு தான் யதார்த்தமான உண்மை. ஆறு மணிலேருந்து பதினோரு மணி வரையில் நீட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னா அவங்க எப்போ ஹோம்ஒர்க் பண்ணுவாங்க? நான் அவர் கேட்குற மார்னிங் எத்தனை மணிக்கு எழுந்திருப்பாங்கன்னு மூணு மணிக்கு எழுந்திருப்பாங்க. எதுக்கு சார்? ஸ்கூலில் இருக்க போர்ஷன்ஸ்லாம் அவங்க முடிக்கணும் சார், அதுக்கு ஹோம்ஒர்க் பண்ணணும் sir. It's not possible. It's madness, I'm telling you. It's absolute madness. So I want to make it very very clear, for the NEET exam you don't need extra coaching. நல்ல ஸ்கூலாக பார்த்து அந்த ஸ்கூலில் வியாபார நோக்கம் இல்லாமல் நல்ல சேவை மனப்பான்மையோடு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஸ்கூலு டீச்சர் நம்ம குழந்தைகளுக்கு இப்போ சொன்ன நான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி இன்னொரு எபிசோட் போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். பேஷன்ஸ் வேணும், கான்சன்ட்ரேஷன் வேணும், ஃபோக்கஸ் வேணும். இதெல்லாம் அமைஞ்சு போச்சேன்னா it's very easy. Let's not fall a prey to other issues regarding NEET. I I T, J E E, mains and advance, that's a different ball game altogether. அதுக்கு உங்களுக்கு கோச்சிங் தேவைப்படும். அப்போ கூட செவன்த்துலேருந்து வேண்டாம், லெவன்த் அண்ட் டுவெல்த்தில் அப்போ நீங்கள் படிச்சிங்களா இப்போ you need coaching for that, not for NEET. I hope you understood. இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததானால் You send it to all the friends, relatives, students, teachers and uh, educationist. If you like this episode, subscribe to this channel, share it and like it. I'll meet you in the next episode. இந்த நீட்டு பற்றியோ படிப்பு பற்றியோ சந்தேகம் தானே, மேலே ஒரு நம்பர் போகுது, அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் அனுப்புங்க. Vaname Ellai அறக்கட்டளை சார்பாக இது போன்ற உபயோகமான ஒரு வழிகாட்டுதலை நாங்கள் நடத்திட்டு வரோம். We'll be happy to help you. All the very best.